ஜலான் பங்சாரில் வாகனம் தீப்பிடித்தது. ஓடோடி வந்து உதவிய கிராப் ஓட்டுநர். கோபித்தியாம் புகழ் நடிகர் மனோமணியம் எழுபத்தொன்பது வயதில் மறைவு. கெரிக்கில் எம்பிவி வாகனங்கள் நேருக்கு நேர் மோதியதில் ஒருவர் பலி, நான்கு பேர் காயம். டிரம்புக்கு ஆலோசகராக இருந்தபோது அதிக அளவு போதைப்பொருள் உட்கொண்ட Elon Musk அதிர்ச்சி தகவல். ஜெண்டேலா எனப்படும் தேசிய இலக்கவியல் இணைப்பு திட்டம் மற்றும் ஃபைவ் ஜி அதிவேக இணைய சேவை மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்துவதில் மலேசியாவின் அனுபவம் வட்டார நாடுகளை பெரிதும் ஈர்த்துள்ளது. குறிப்பாக சில ஆசிய பசிபிக் நாடுகள் மலேசியாவின் அந்த அனுபவத்தை கற்றுக்கொள்ள ஆர்வமாக இருப்பதாக தொடர்புத்துறை அமைச்சர் டத்தோ ஃபாமி ஃபட்சில் கூறினார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் ஏபிடி எம்எம் ஈராயிரத்து இருபத்தைந்து ஆசிய பசிபிக் தொலைத்தொடர்பு அமைச்சர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய பிறகு அவர் அவ்வாறு தெரிவித்தார்.
Through this declaration, ASEAN further strengthens its, its collective efforts to promote responsible online behavior among its citizens and to promote a people-centered, digitally resilient community. In addition, Malaysia is also exploring the establishment of an ASEAN toolkit for online safety, which aims to bring together practical resources and best practices from ASEAN member states to address online safety challenges unique to each country. It will serve as a guiding document for sharing knowledge and experiences, enabling member states to learn from one another and strengthen regional efforts to combat fake news, misinformation, disinformation, and malinformation, all of which contribute to online harms and exploitation across the region. The Malaysian government established Sebenarnya dot my, a fact-checking portal with two point two million average monthly hits. To improve accessibility, the platform introduced the I F A chatbot, available via WhatsApp and web, enabling real-time news verification. As of thirty-first March twenty twenty-five, I F A has processed over eighty-four thousand messages, averaging one thousand three hundred thirty-eight messages daily, highlighting its role in assisting the public to verify and obtain accurate information swiftly. Malaysia remains fully committed to working with our regional partners to build a secure, inclusive, and trusted digital environment. Through cooperation, mutual trust, and ongoing capacity building, we can ensure no one is left behind in the digital age.
இணைய குற்றங்களையும் மோசடிகளையும் எதிர்கொள்ளும் முயற்சிகள் குறித்தும் அவ்வட்டார நாடுகளுடன் விவாதிக்கப்பட்டன. ஆசிய பசிபிக் நாடுகளுடன் மேலும் அணுக்கமான ஒத்துழைப்பை நல்க ஏராளமான வாய்ப்புகள் இருப்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். நேற்றும் இன்றும் நடைபெறும் இந்த இரண்டு நாள் மாநாட்டில் மலேசிய பேராளர் குழுவுக்கு ஃபாமி தலைமையேற்றுள்ளார். தொலைத்தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் ஆசிய பசிபிக் நாடுகளுக்கு இடையில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதே இம்மாநாட்டின் நோக்கமாகும்.
ஆசிய பசிபிக் பகுதியில் நிலையான, உள்ளடக்கிய மற்றும் சமமான டிஜிட்டல் மாற்றத்திற்கான வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துதல் என்ற கருப்பொருளில் நடைபெறும் இம்மாநாட்டில் முப்பத்தோரு உறுப்பு நாடுகளும் பத்தொன்பது அழைப்பு நாடுகளும் கலந்து கொண்டுள்ளன. கோபித்தியாம் தொலைக்காட்சி நகைச்சுவை தொடர் புகழ் நடிகர் மனோமணியம் தனது எழுபத்து ஒன்பதாவது வயதில் காலமானார். அடுக்குமாடி வீட்டில் தனியாக வசித்து வந்த மனோமணியம் நேற்றிரவு காலமானதாக அவரின் சகோதரர் மாடிமணியம் தெரிவித்தார். வயது மூப்பு அல்லது மாரடைப்பால் அவர் இறந்திருக்கக்கூடும், அதுவும் இதுவரை உறுதியாக தெரியவில்லை என்றார் அவர். இறுதி சடங்கு உள்ளிட்ட விவரங்கள் பின்னர் தெரிவிக்கப்படும் என அவர் தெரிவித்தார். நடிகர், இயக்குனர், நாடக ஆசிரியர், எழுத்தாளர், பின்னணி குரல் கலைஞர் என பன்முகம் கொண்டவரான மனோமணியம் கோபித்தியாம் நாடகம் வழி மலேசிய மக்கள் மத்தியில் புகழின் உச்சிக்கு சென்றார். அதில் அவர் ஏற்றிருந்த அங்கிள் சான் கதாபாத்திரம் அவரை அனைத்து மலேசிய மக்கள் வீடுகளிலும் கொண்டு சேர்த்தது. பதினான்கு கிலோகிராம் எடையிலான புதிய ஊதா நிற எல்பிஜி வர்த்தக எரிவாயு தோம்பு பயன்பாடு கட்டாயமாக்கப்பட்டுள்ளதானது மானியம் பெறப்பட்ட தோம்புகளையும் மானியம் பெறப்படாத தோம்புகளையும் வேறுபடுத்தி காட்டவே. அதோடு பாதுகாப்பை மேம்படுத்துவதும் முறைகேடுகளை தவிர்ப்பதும் அதன் நோக்கமாகும். மே ஒன்று முதல் அமலுக்கு வந்துள்ள இப்புதிய உத்தரவு உண்மையிலேயே தகுதி பெற்றவர்களுக்கு மட்டுமே அரசாங்க மானியங்கள் கிடைப்பதை உறுதி செய்யும் நடவடிக்கையாகும். ஆனால் இதன் அமலாக்கம் மக்கள் மத்தியில் சில கேள்விகளை எழுப்பியுள்ளதை நாம் மறுக்க முடியாது. சிறு வியாபாரிகள் உள்ளிட்டோர் ஒரு எல்பிஜி வர்த்தக எரிவாயு தொம்புக்கு எழுபது ரிங்கெட் முதல் போட வேண்டியுள்ளதாக அதிருப்திகள் எழுந்திருப்பதும் அதில் அடங்கும். இதுநாள் வரை உதவித்தொகை பெறப்பட்ட எல்பிஜி எரிவாயு தொம்புகளுக்கு தலா இருபத்தாறு ரிங்கெட் அறுபது சென்ட் மட்டுமே அவர்கள் செலுத்தி வந்துள்ளனர். இது அவர்களின் சுமையை அதிகரித்துள்ளது. குறிப்பாக தினசரி செயல்பாட்டு செலவினங்கள் நடப்பில் உள்ளதை விட இரண்டு மடங்கு அதிகரிக்கும் என்பதே அவர்களின் கவலை. இதைவிட பெரும் கவலை என்னவென்றால் இந்த செலவின உயர்வு விநியோக சங்கிலியை பாதித்து கடைசியில் பயனீட்டாளர்களின் தலையில்தான் வந்து விடியும். அதாவது உணவுகள் மற்றும் பானங்களின் விலைகள் இருபது விழுக்காடு வரை உயரலாம் என அஞ்சப்படுகிறது. எனவே இந்த எல்பிஜி எரிவாயு தூம்புகளின் பயன்பாட்டை நிறுத்தி வைக்குமாறு சிலரும், அதன் விலை மேலும் நியாயமான வகையில் இருக்கும் வகையில் திருத்தப்பட வேண்டும் என இன்னொரு சாராரும் வலியுறுத்தியுள்ளனர். பயனீட்டாளர்களான மக்களுக்கு சுமை ஏற்படாத வகையில் அரசாங்கம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பதே அக்கோரிக்கைகள் சொல்ல வரும் செய்தியாகும். செலவினம் ஒரு பக்கம் இருக்க, ஏன் இந்த ஊதா தோம்புகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன என்ற குழப்பமும் மக்களிடையே காணப்படுகிறது. எரிவாயு விலை உயருமோ என பலர் கவலை அடைந்துள்ளனர். உண்மையில் ஒரு நேரத்தில் மூன்று எல்பிஜி தூம்புகளை பயன்படுத்தும் ஹோட்டல்கள், பெரிய உணவகங்கள், தொழில்துறை சமையலறைகள் போன்றவை மட்டுமே இந்த வர்த்தக எல்பிஜி எரிவாயு தூம்புகளுக்கு மாறுவது கட்டாயமாகும். தெளிவான விளக்கம் இல்லை என்றால் இவ்விஷயத்தில் குழப்பம் நீடிக்கும். எனவே மக்களுக்கு உரிய விளக்கத்தை அளித்து தேவையற்ற கவலையை போக்குவது அரசாங்கத்தின் கடமையாகும்.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, நூற்றி எட்டு இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.
கரப்பான் பூச்சிகள், எலியின் கழிவுகள் மற்றும் தவளைகள் காணப்பட்டதை அடுத்து சிலாங்கூர் பாத்தாங்காலியில் ஏழு உணவகங்களை மூடுவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நோட்டீஸ் பெறப்பட்ட பதினான்கு நாட்களுக்குள் கடைகள் முழுமையாக சுத்தப்படுத்தப்பட வேண்டும் என எம் பி எச் எஸ் எனப்படும் உலு சிலாங்கூர் நகராண்மை கழகம் நினைவுறுத்தியது. கடைகள் அசுத்தமாக இருப்பதாக பலமுறை எச்சரிக்கப்பட்டும் அவற்றின் உரிமையாளர்கள் கண்டு கொள்ளவே இல்லை. இதையடுத்து ஓப் சூச்சி என்ற பெயரில் அண்மையில் அங்கு அதிரடி சோதனை நடத்தப்பட்டது. பதினெட்டு உணவு கடைகளை சோதனையிட்டதில் இந்த ஏழு கடைகளின் நிலைமை மிகவும் மோசமாக இருந்துள்ளது. கோழி முட்டைகள் சுத்தமாக கழுவப்படாதது, உணவுப் பொருட்களை அடுக்கி வைக்கும் இடம் அலங்கோலமாகவும் அசுத்தமாகவும் இருந்தது, உணவுகளை கையாள்பவர்கள் தீஃபோய் தடுப்பூசி போடாதது போன்றவற்றைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இது தவிர உணவக கழிவுகளை நேரடியாக பொது கால்வாயில் கொட்டியது, எண்ணெய் வடிகட்டும் முறையும் புகைப்போக்கியும் நீண்ட காலமாக பராமரிக்கப்படாமல் இருந்தது போன்றவையும் கண்டறியப்பட்டன. உணவுகளை கையாள்பவர்களிடமும் மருந்துக்கு கூட சுத்தம் என்பது இல்லை. கை விரல்களில் கூர்மையான நகங்கள் வளர்த்திருந்தது, நகைகள் அணிந்திருந்தது, ஏப்ரன் மேலங்கி, தலைமுடியை மறைக்கும் துணி மற்றும் காலணி அணியாதது போன்ற தவறுகளும் கண்டறியப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பேரா கிரீக் கூப்பாங்கிரீக் சாலையில் இன்று காலை இரண்டு எம்பிவி வாகனங்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்டதில் ஒருவர் பலியானார். மேலும் நால்வர் காயமடைந்ததாக கிரீக் மாவட்ட இடைக்கால போலீஸ் தலைவர் ஃபிர்டாஸ் அப்துல்லா கூறினார். நாற்பத்தி ஒன்பது வயது ஆடவர் ஓட்டி சென்ற நீசான் கிராண்ட் லிவினா எம்பிவி கட்டுப்பாட்டை இழந்து எதிர் திசையில் புகுந்தது. அதில் ஐம்பத்தாறு வயது மாது, இருபத்தோரு வயது இளைஞர் மற்றும் பதினான்கு வயது சிறுவன் இருந்துள்ளனர். இந்நிலையில் எதிர் திசையில் முப்பத்தி இரண்டு வயது ஆடவர் ஓட்டி வந்த பெருடுவா அல்சா எம்பிவி உடன் அது மோதியது. அக்காரில் முப்பத்தி இரண்டு வயது மனைவி, முறையே மூன்று ஐந்து வயதிலான இரு பிள்ளைகள் ஆகியோர் இருந்தனர். விபத்தில் படுகாயமடைந்த நீசான் கிராண்ட் லிவினா ஓட்டுநர் கிரீக் மருத்துவமனையில் மரணமடைந்தார். அதே காரில் இருந்த மாதுவுக்கு விலா எலும்புகள் முறிந்து தைப்பிங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மற்ற இரண்டு பயணிகளும் காயமடையவில்லை. பெருடுவா அல்சா எம்பிவி ஓட்டுநரும் படுகாயமடைந்து தைப்பிங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அவரின் இரு பிள்ளைகளுக்கு கண்களிலும் தலையிலும் அடிபட்டது. அவரின் மனைவிக்கு காயம் ஏதும் ஏற்படவில்லை. ஆபத்தான முறையில் வாகனம் ஓட்டியதாக அச்சம்பவம் விசாரிக்கப்படுவதாக ஃபிர்டாவ்ஸ் கூறினார்.
பிரம்மாண்ட அரங்கம், பத்து ஃபெஸ்டிவல்ஸ், நூறுக்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ். இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay T V media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ நான்கிலிருந்து எட்டு ஜூன் வரை K S L Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத big sale, big discount.
Kuala Lumpur Jalan பங்சாரில் தனது எம்பிவி வாகனம் திடீரென தீப்பிடித்ததால் பெண்ணொருவர் திக்கற்று நின்றார். எனினும் நேற்று காலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் கிராப் மோட்டார் சைக்கிளோட்டி ஓடோடி வந்து அவருக்கு உதவிக்கரம் நீட்டினார். ஆஃபிப் எனும் அவ்வாடவர் அப்பெண்ணை ஒன்பது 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 அவசர எண்ணுக்கு அழைக்க சொல்லி ஆலோசனை கொடுத்ததோடு சாலையில் முக்கோண கும்புகளை வைத்து போக்குவரத்தையும் திருப்பிவிட்டார். பின்னர் தீயணைப்பு படையும் போலீசும் வந்து தீயை அணைத்து டிபிகேஎல் காரை அப்புறப்படுத்தியது. காரில் இருந்து புகை கிளம்பிய இரண்டு மணி நேரங்களில் இவை அனைத்தும் நடந்து முடிந்ததாக தனது சமூக ஊடக பக்கத்தில் குறிப்பிட்ட லீலியான் வாங் எனும் அம்மாது தக்க சமயத்தில் உதவிக்கு வந்த கிரேப் மோட்டார் சைக்கிள் ஓட்டியை மறக்கவில்லை. அஃபிஃபுடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை பகிர்ந்து அவருக்கு லீலியான் நன்றி தெரிவித்தார்.
Johor International Indian Expo and Viral Food Festival இருபத்தி நான்கு மே தொடக்கம் இரண்டு ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில். ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய ஆலோசகர்களில் ஒருவராக பணியாற்றிய போது Elon Musk அதிகளவில் போதைப்பொருள் உட்கொண்டதாக அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அவர் அடிக்கடி கெத்தமீன் உட்கொண்டதால் சிறுநீர்ப்பை பிரச்சனைகள் ஏற்பட்டுள்ளன. அதோடு தினமும் சுமார் இருபது மாத்திரைகள் உடனேயே அவர் பயணம் செய்து வந்ததாக நியூயார்க் டைம்ஸ் தெரிவித்துள்ளது. உலகமகா கோடீஸ்வரரான Elon Musk திடீரென அரசியலில் படுவேகமாக முக்கியத்துவம் பெற்றபோது கெத்தமீன், எக்டசி மற்றும் சைக்கடெலிக் போதை மாத்திரைகளை தவறாமல் உட்கொண்டதாக அவரது செயல்பாடுகளை நன்கு அறிந்த வட்டாரங்கள் நியூயார்க் டைம்ஸிடம் தெரிவித்தன. ட்ரம்பின் அதிபர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு இருநூற்று எழுபத்தைந்து மில்லியன் டாலர்களை நன்கொடையாக அள்ளி கொடுத்த போதே எலன் மாஸ்கின் போதைப் பொருள் பயன்பாடு தீவிரமடைந்துள்ளது. அந்த நன்கொடைக்கு கைமாறாக தேர்தல் வெற்றிக்கு பிறகு டிஓஜிஇ எனப்படும் அரசாங்க செயல்திறன் துறையை வழிநடத்தும் வாய்ப்பையும் அதன் மூலம் அமைச்சர்களுக்கு நிகரான அதிகாரத்தோடு இந்த ஐந்து மாதங்களாக Elon Musk வலம் வந்ததும் ஊரறிந்த ரகசியமாகும். என்றாலும் வெள்ளை மாளிகையில் இருந்தபோது, குறிப்பாக அதிமுக்கியத்துவம் வாய்ந்த உயர்மட்ட கூட்டங்களின் போது அவர் போதைப்பொருள் உட்கொண்டிருந்தாரா என்பது தெரியவில்லை. இது குறித்து கேட்டபோது வெள்ளை மாளிகை பேச்சாளர் கருத்துரைக்க மறுத்துவிட்டார்.
மாறாக ஆண்டு கணக்கில் அரசியலில் இருக்கும் ஏராளமான தலைவர்களை விட அமெரிக்க மக்களுக்கு Elon Musk நிறையவே நன்மை செய்துள்ளார் என அவர் புகழாரம் சூட்டினார். அதிபர் தேர்தலுக்கு முன்பும் பின்பும் ட்ரம்பின் வலது கரமாக வலம் வந்த Elon Musk ட்ரம்ப் நிர்வாகத்தில் இருந்து விலகுவதாக புதன்கிழமை அறிவித்து பரபரப்பை ஏற்படுத்தினார். அதற்கு அவர் காரணமேதும் கூறாவிட்டாலும் வரி சட்டம் தொடர்பில் ட்ரம்புடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடே விலகலுக்கு காரணம் என தகவலறிந்த வட்டாரங்கள் கூறின. பதவி விலகல் குறித்து ட்ரம்புடன் கலந்து பேசாமல் மூத்த அதிகாரிகள் மட்டத்திலேயே அனைத்தையும் பேசி முடித்துவிட்டு Elon Musk நடையை கட்டியதாகவும் கூறப்படுகிறது.